To seastaroffl. இன்னைக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆதார் கார்டில் திருத்தம் மேற்கொள்வதற்கு என்னென்ன ஆவணங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு யுஐடிஏஐ விரிவான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றிய ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். ஆதார் கார்டில் மோசடிகளை தவிர்க்கும் வண்ணம் அடிக்கடி அப்டேட்டுகளும் அறிவிப்புகளும் வந்துக்கிட்டே இருக்கு. தான் இந்த அறிவிப்பும் வெளியிட்டிருக்காங்க. ஆதார் கார்டில் திருத்தம் மேற்கொள்வதற்கு என்னென்ன ஆவணங்களை பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. உங்களுடைய பெயரை திருத்தம் பண்ணுறதுக்கு என்ன ஆவணம் பயன்படுத்தணும், உங்களுடைய முகவரியை திருத்தம் பண்ணணும்னா அதுக்கு என்ன ஆவணம் பயன்படுத்தணும், தந்தை, கணவர் இல்லை காப்பாளர் அவர்களுடைய பெயரை திருத்தம் பண்ணணும்னா என்ன ஆவணம் சப்மிட் பண்ணணும், உங்களுடைய பிறந்த தேதி டேட் ஆஃப் பர்த் சேஞ்ச் பண்ணணும்னா அதுக்கு என்ன ஆவணம் சப்மிட் பண்ணணும், அதை பற்றின ஒரு விளக்கம் தான் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன ஆவணம் அப்படின்றத பார்க்கலாம். உங்களுடைய பெயர் ஏதாவது திருத்தம் மேற்கொள்ளணும் அப்படின்னா பாஸ்போர்ட், வாக்காளர் அடையாள அட்டை, படத்துடன் கூடிய ரேஷன் கார்டு, ஓட்டுநர் உரிமம், கூடிய மத்திய மாநில அரசு சர்வீஸ் கார்டு, புகைப்படத்துடன் கூடிய ஓய்வூதியதாரர் அட்டை, புகைப்படத்துடன் கூடிய போராட்ட வீரர் புகைப்பட அட்டை, புகைப்படத்துடன் கூடிய Kisan card, government schemes card, serviceman health scheme card, employee insurance card, புகைப்படத்துடன் கூடிய ஓபிசி சர்டிஃபிகேட்டு, புகைப்படத்துடன் கூடிய கல்விச் சான்றிதழ், திருமணச் சான்றிதழ், மூன்றாம் பாலினத்தவர் அட்டை, முன்னாள் வேலை திட்டத்திற்கான கார்டு ஆவணங்களை பயன்படுத்தி மட்டும்தான் நம்ம பெயர் திருத்தம் மேற்கொள்ள முடியும். உங்களுடைய அட்ரஸை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன ஆவணங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். பாஸ்போர்ட்டு, ரேஷன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, பிஎஸ்யூ அடையாள அட்டை, முன்னாள் வேலை திட்டம் card, I T I certificate, B C certificate, மூன்றாம் பாலினத்தவர் அட்டை ஆவணங்களை கொண்டு தான் நம்ம முகவரியை பண்ண முடியும். போக office passbook, bank passbook, phone bill, E B bill, வரி ரசீது, எல்ஐசிக்குள்ள காப்பீட்டு அட்டை ஆவணங்களை கொண்டும் முகவரியை நம்ம சேஞ்ச் பண்ண முடியும். அதான் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை நேம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு என்ன ஆவணங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். Passport, ration card, birth certificate, marriage certificate, வேலை திட்டத்துக்குள்ள கார்டு, ஊதியதாரர் அட்டை, சுதந்திர போராட்ட வீரர்களுக்கான அந்த அட்டை, ஓபிசி சர்டிஃபிகேட்டு, மூன்றாம் பாலினத்தவருக்கான அட்டை ஆவணங்களை பயன்படுத்தி தான் பெயர், கணவர்.